ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன், வரவேற்கின்றேன். ஒவ்வொருத்தருக்கும் நன்றி செலுத்துகிறேன். தேவனிடத்தில் அன்பு கூறுகிற ஒவ்வொருவருக்கும் நான் நன்றி செலுத்துகிறேன். ஏனென்றால் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறது ஒரு பெரிய பாக்கியம். தேவன் மனுஷரிடத்தில் அன்பாக இருக்கின்றார். தேவன் பூமியிலே இருக்கின்ற மனுஷரிடத்தில் அன்பாக இருக்கின்றார். ஆனால் மனுஷர்கள் தேவனிடத்தில் அன்பாக இருக்கின்றார்கள், ஆனால் சில வேளைகளில் தேவனை அறியாதிருக்கின்றார்கள். நானும் ஒரு காலத்தில் தேவனை அறியாதவன் தான். ஆனால் கடவுளிடத்தில் அன்பாக இருந்தவன். கடவுளுக்கு பிரியமான காரியங்களை செய்ய வேண்டும் என்கின்ற அந்த காரியங்கள், விருப்பங்கள் இருப்பதினால் நாங்கள் எவைகளை பார்க்கின்றோமோ, என்னுடைய தாய் போகின்றார், நானும் போகின்றேன். என்னுடைய தகப்பன் விரதம் இருக்கின்றார், நானும் விரதம் இருக்கின்றேன். என்னுடைய உற்றார் உறவினர்கள் என்ன கடவுளுக்காக செய்கின்றார்களோ அதையும் நான் பார்த்து செய்தவனாய் வாழ்ந்தேன். ஏன் நான் இதை சொல்லுகிறேன் என்றால், மனுஷர்கள் தேவனிடத்தில் அன்பில்லை என்று சொல்லிவிட முடியாது ஈஸியாய். அவர்கள் தேவனை அறியாது விட்டாலும் ஏதோ ஒரு விதத்தில் கடவுளை நேசிக்கின்றவர்களாய் இருக்கின்றார்கள். அந்த ஜனங்களிடத்திலே தேவன் பிரியமாய் இருக்கின்றார். ஏனென்றால் ஒரு குழந்தை தகப்பனை அறியாதிருந்தும் தகப்பனில் பாசமாய் இருக்கும்போது அந்த தகப்பன் தன் பிள்ளை தன்னில் பாசமாய் இருக்கிறதை காணும்போது, அறியும் போது அந்த தகப்பனுடைய இருதயம் எவ்வளவு மகிழும் இந்த உலக பிரகாரமாய். அப்படி இந்த உலகத்திலேயே காணப்படும் போது சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர், எங்களை படைத்தவர், எங்களுக்காக மரித்தவர், எங்களுக்காக உயிர்த்தெழுந்தவர், அவரிடத்தில் நாங்கள் அன்பு கூறுகிறதை காணும்போது அவர் கட்டாயம் அதை செய்து முடிப்பார். அதை நான் என்னுடைய அனுபவத்திலே நான் சொல்லுகின்றேன். சில விஷயங்களை நாங்கள் சொன்னால் உணர்ந்து கொள்ள மாட்டோம், கேட்டுக்கொள்ள மாட்டோம், நம்ப மாட்டோம். ஆனால் அனுபவம் என்று நாங்கள் வரும்போது நாங்கள் அதை நம்புவோம். நான் உங்களுக்கு ஒரு சில காரியங்களை இந்த இடத்திலே இன்றைய நாள் நான் அதிகாலையிலே நான் துதித்து போட்டு இருந்த போதெல்லாம் என்னுடைய இருதயத்திலே கர்த்தர் ஒரு காரியத்தை வெளிப்பட்டார். அந்த காரியத்தை நான் இன்றைக்கு உங்களோடு கூட பேச நான் விரும்புகின்றேன். சில வேளைகளில் எங்களுடைய பயணம் எங்களுக்கு பார்க்கும்போது எப்படி இருக்கிறது என்று தெரியாது. ஆனால் எங்களுடைய பயணம் சில வேளைகளில் எங்களுக்கு தடை பண்ணப்படுகிறது, இடைநிறுத்தப்படுகின்றது, தொடர முடியாமல் இருக்கின்றது.
ஆனால் நாங்கள் ஒரு மனுஷனை ஒரு சாதாரண மனுஷனாய்த்தான் பார்க்கின்றோம். அவன் பிறக்கின்றான், வளருகின்றான், அவனுக்குரிய பருவ காலங்களுக்கு ஏற்ற காரியங்களை செய்கின்றான், திருமணம் முடிக்கின்றான், பிள்ளைகளை பெறுகின்றான், தாத்தாவாகின்றான், பாட்டியாகின்றார்கள், மறித்து விடுகிறார்கள், அடக்கம் பண்ணி விடுகிறோம், அவருடைய காரியம் முடிந்து விட்டது. இதுதான் ஒரு சாதாரண மனுஷனில் நாங்கள் காண்பது. ஆனால் அந்த மனுஷன் சுமந்து செல்லுகின்ற காரியங்களை மனுஷர்கள் அறியாதிருக்கின்றார்கள். அதை குறித்து தான் ஒரு சாதாரண மனுஷன் நான், நாங்கள் மண்ணாய் இருக்கின்றோம், மரித்து போகின்ற மனுஷர்களாய் இருக்கின்றோம். அந்த மனுஷருக்குள்ளே தேவன் எவ்வளவு பெரிய காரியங்களை வைத்து, ஒரு திட்டங்களை வைத்து தேவன் நடத்துகின்றார் என்பதை குறித்து தான் நான் இன்றைக்கு உங்களோடு கூட பேச விரும்புகின்றேன். தேவனை அறிந்த பாத்திரமாயிருக்கட்டும், அறியாத பாத்திரமாயிருக்கட்டும், தேவனை தேடி வருகின்ற பாத்திரமாய் இருக்கட்டும், அல்லது இன்று தேவனால் தெரிந்து கொள்ளப்படாமல் நாளைக்கு தேவனால் தெரிந்து கொள்ளப்பட போகின்ற பாத்திரமாய் கூட இருக்கட்டும், ஆனால் அந்த பாத்திரத்துக்குள்ளே, அதாவது அந்த மனுஷனுக்குள்ளே, அந்த மனுஷிக்குள்ளே தேவனுடைய திட்டம் ஒன்று உண்டு. இன்றைக்கு இந்த தேவன் இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருத்தருக்கும் நான் சொல்லுகிறதான காரியம், உங்களுக்குள்ளே தேவனுடைய திட்டம் ஒன்று உண்டு. அதை தேவன் வைத்துத்தான் நடத்துகின்றவராய் இருக்கின்றார். நாங்கள் யாக்கோபை நாங்கள் பார்க்கின்றோம். யாக்கோபை நாங்கள் பார்க்கும் போதெல்லாம் எங்களுக்கு என்ன காரியம் தோணும் என்று சொல்லி சொன்னால், யாக்கோபு அவனை ஒரு எத்தன் என்று சொல்லுவார்கள். அவனுக்கு கொடுக்கப்பட்ட பெயர் எத்தன், ஏமாற்றுக்காரன், வஞ்சிக்கின்றவன், ஏமாத்து. ஆனால் அவனை உலகம் அப்படி பார்த்தது. ஆனால் அவனை தேவன் எப்படி பார்த்தார் என்றால், தான் தெரிந்து கொண்ட இஸ்ரவேல் ஜனத்தையும் நான் கொடுக்க போகின்ற இயேசு கிறிஸ்துவையும் சுமந்து வருகின்ற ஒரு மனுஷனாய் அவர் பார்த்தார். அந்த யாக்கோபை என்னுடைய வாழ்வில் நடந்த சில காரியங்களை தான் நான் சொல்ல வருகின்றேன். நான் இன்றைக்கு உங்களுக்கோடு கூட பேச விரும்புகின்றேன். யாக்கோபுக்கு தகப்பன் கட்டளையிடுகின்றார், நீ இந்த ஜனத்திலே நீ உனக்கு பெண் கொள்ளாமல் திருமணம் முடிக்காமல் நீ என்னுடைய இனத்திலே போய் இந்த இடத்திலே போய் திருமணம் முடி என்று சொல்லி, அதற்காக அவன் தகப்பனுடைய கட்டளையை ஏற்று அவன் நடந்து போகின்றான். நடந்து போகின்ற போது இருள் வந்து விடுகிறது, சூரியன் மறைந்து விடுகிறது. அவன் அந்த இடத்திலே படுக்கின்றான்.
அவனுக்கு எங்கே சூரிய வெளிச்சம் இல்லாமல் போனதோ, எங்கே இருள் வந்ததோ, எங்கே அவனுடைய பயணம் தடைப்பட்டதோ, அங்குதான் தேவன் அவனுக்கு தன்னுடைய திட்டத்தையும் நான் உன்னோடு கூட இருந்து செய்ய போகின்ற காரியத்தையும் தேவன் பேசுகின்றார். சில வேளைகளில் எங்களுடைய பயணத்திலே சில வேளைகளிலே இருள் வரலாம், தடை வரலாம், நாங்கள் சோர்ந்து போய் இருந்து விடலாம். ஆனால் அந்த இடத்திலும் தேவன் தன்னுடைய திட்டத்தை வெளிப்படுத்த போதுமானவராயிருக்கின்றார். நான் யாக்கோபுவை குறித்து தான் பேசியிருந்தேன். ஆதியாகமம் இருபத்தி எட்டாவது அதிகாரத்திலே பத்தாவது வசனத்திலே இருந்து பதினைஞ்சு வசனத்தை மட்டும் நான் வாசிக்க விரும்புகின்றேன். யாக்கோபு பெர்சபாவை விட்டு புறப்பட்டு ஆரானுக்கு போக பிரயாணம் பண்ணி ஒரு இடத்திலே வந்து, அது அப்படி நிற்கின்றது. அவன் ஒரு இடத்திலே வந்து, அது ஃபுல் ஸ்டாப். சூரியன் அஸ்தமனமானபடியினால் அங்கே ராத்தங்கினான். அவ்விடத்தில் கற்கள் ஒன்றை எடுத்து தன் தலையின் கீழ் வைத்து அங்கே நித்திரை செய்யும்படி படுத்துக் கொள்ளுகிறான் படுத்துக்கொண்டான். அங்கே அவன் ஒரு சொற்பனத்தை கண்டான். இதோ ஒரு ஏணி பூமியிலே வைக்கப்பட்டிருந்தது, அதன் அதன் நுனி வானத்தை எட்டியிருந்தது. அதிலே தேவதூதர்கள் ஏறுகிறதையும் இறங்குகிறதுமாய் இருந்தார்கள். அதற்கு மேலாக கர்த்தர் நின்று, இதுதான் இம்பார்ட்டன்டான வசனம், அதற்கு மேலாக கர்த்தர் நிற்கிறார். கர்த்தர் என்றால் தேவன், கடவுள் நிற்கிறார். அவர் நின்று சொல்லுகின்றார், நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனுமாகிய கர்த்தர், நீ படுக்கி படுத்திருக்கிற பூமியை உனக்கும் உன் சந்ததிக்கும் தருவேன். உன் சந்ததி தூளை பூமியின் தூளை போல பெருகுவார்கள். நீ மேற்கேயும் கிழக்கேயும் வடக்கேயும் தெற்கேயும் பரம்புவாய். உனக்குள் சகல சந்ததிகளும் ஆசீர்வதிக்கப்படும். பூமியின் வம்சங்கள் எல்லாம் உனக்குள்ளே ஆசீர்வதிக்கப்படும். நான் அது இந்த வசனம் இம்பார்ட்டன்ட் வசனம், பதினைஞ்சாவது வசனம். நான் உன்னோடு கூட இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்றார். தகப்பனாகிய ஆபிரகாமை அழைத்து வார்த்தையை கொடுக்கின்றார். இவனுக்கு தேவனையே தெரியாது, தேவனை அறியவில்லை. ஆனால் தகப்பனுடைய சத்தத்தை கேட்டு, தகப்பன் சொன்னதை கேட்டு அவன் தன் திருமணமாகிறதற்கு போகின்றான். அதை கடவுள் பார்க்கின்றார். தன்னுடைய சித்தம் நிறைவேறும்படி தன்னுடைய திட்டம் நான் ஆபிரகாமுக்குள்ளே வைத்து இவன் கூடாக கொண்டு போகப்படுகிறேன். அதை நிறைவேற்றுவதற்கு அவன் தகப்பனுடைய கட்டளையை ஏற்றுக்கொண்டு, அதாவது என்னுடைய திட்டத்தை நிறைவேற்றுகிறதற்கு அவன் தகப்பனுடைய வார்த்தையை ஏற்றுக்கொண்டு அவன் ஒரு இடத்திற்கு போகின்றான். அங்கு போகின்றவனுக்கு நான் உன்னோடு கூட எப்படி இருப்பேன் என்கின்றதை அவர் பேச, அவர் வெளிப்பட விரும்பின தேவனாயிருந்தார். அவர் என்ன செய்கின்றார்? அவனுக்கு முகமுகமாய் பேச முடியாது, அவனை அவர் காண கண்ண அவன் கண் அவரை காண முடியாது. அவர் ஒரு இடத்திலே வருகின்றான், அவன் படுத்திருக்கிறான். அந்த இடத்துக்கு அவன் பெத்தேல் என்று பெயர் வைக்கின்றான். ஏன் தேவன் அந்த இடத்திலே அவனை படுக்க வைக்கின்றார்? ஏனென்றால் ஆல்ரெடி அவர் ஆபிரகாமுக்கு வாக்கு கொடுத்துட்டார். அந்த இடத்திலே இந்த காரியம் நடைபெற வேண்டியிருந்தது. அதனால் அவன் வந்தபோது, அந்த இடத்துக்கு வந்தபோது சூரியன் அஸ்தமனமானது. சூரியன் அந்த இடத்திலே நின்றது. அவனுக்கு இருள் வந்தது, அவன் படுக்கின்றான். எங்களுடைய வாழ்விலும் நாங்கள் தேவனுடைய சத்தத்தை கேட்டு நாங்கள் போவோமானால், தேவனுடைய சித்தத்தை திட்டத்தை நாங்கள் சுமந்து செல்வோமானால், தேவன் எங்களோடு பேசவும் அதை நிறுத்தவும் போதுமானவராயிருக்கின்றார். இதில் இன்னொரு காரியத்தை நான் சொல்ல வருகின்றேன். இயேசு கிறிஸ்துவானவர் இந்த பூமியிலே வந்து பரலோக ராஜ்யத்துக்கு ஜனங்களை சேர்த்தார். வாருங்கள், மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்கின்றது. அதே போலதான் தேவனாகிய கர்த்தரும் தனக்கு ஒரு ஜனத்தை ஏற்படுத்தினார். அந்த தன்னுடைய ஜனத்தை, தான் தெரிந்து கொண்ட ஜனத்தை, அந்த சந்ததியை இவனுக்கூடாக உண்டாக்க போகிறபடியினால் அதை தேவன் செய்து முடித்தார். இவனுக்கூடாகத்தான், அதாவது தான் உருவாகின்ற பரலோக ராஜ்யம், தான் தான் கட்டி கொண்டிருக்கின்ற அந்த பரலோக ராஜ்யம், அல்லது இவர்களுக்கென்று நான் உண்டு பண்ணின நினைத்திருக்கிற அந்த இடத்தை இலே ஜனத்தை கொண்டு வந்து நான் சேர்க்கும்படிக்கு, என்னுடைய திட்டத்தை நான் நிறைவேற்றி செயல்படுத்தும்படிக்கு அவன் தேவனுக்கு துணையாயிருந்தான். அதனாலே தேவன் அவனோடு கூட இருந்தார். இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார். அழிந்து போகின்ற ஜனங்களை அவர் தேவன் பக்கமாய், அதே போல நான் முதல் சொன்னது போல பரலோக ராஜ்யத்திலே தேவனுடைய திட்டத்திலே தேவன் தெரிந்து கொண்ட ஜனங்களை அந்த இடத்திலே கொண்டு சேர்க்கின்ற வேலையை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து செய்தார். அவர்களோடு அவரோடு தேவன் இருந்தார். இந்த பூமியிலே எங்களுக்கு ஒரு வேலை உண்டு, தேவனால் கொடுக்கப்பட்ட வேலை உண்டு. அதிலே ஒரு வேலை தேவனுடைய திட்டத்தை சுமந்து செல்லுகின்றது. மற்றது இன்னொன்று தேவனுடைய பரலோக ராஜ்யத்துக்குள்ளே ஜனங்களை சேர்ப்பது, அதோடு கூட நாங்களும் அங்கு பிரவேசிப்பது. அப்ப இந்த காரியங்களை தேவன் நிறைவேற்றும்படி அவன் அதை சுமந்து செல்லுகின்ற மனிதனாய் காணப்பட்டான். ஆபிரகாமுக்கு பிறகு ஈசாக்கினூடாக, ஈசாக்குக்கு அடுத்தது ஜாக்கோபு. ஜாக்கோபு is very இம்பார்ட்டன்டான பர்சன். ஏனென்றால் அந்த யாக்கோபு மனம் மாறி அவன் வழி தவறி போயிருந்தான் என்றால், அவன் தன்னுடைய இஷ்டத்துக்கு தன்னை ஒப்பு கொடுத்து போயிருந்தான் என்றால், அங்கு இஸ்ரவேல் கோத்திரங்கள் உண்டாயிருக்காது, ஜூதா வந்திருக்காது, தேவனுக்கு பிரியமான ஜனங்கள் உண்டாயிருக்க மாட்டார்கள். ஆனால் கிறிஸ்து இந்த பூமிக்கு கொடுக்கப்பட்டிருக்க மாட்டார். அப்ப தேவன் அதை பார்த்து அவனோடு கூட இருந்தார். அப்ப நாங்கள் என்ன, நாங்கள் எங்களுடைய வாழ்விலே ஒரு தடை இருக்கா, அல்லது இருள் போன்ற சூழ்நிலை இருக்கா, அல்லது மேகம் போன்ற காரியங்கள் இருக்கா, அல்லது என்னால் அடுத்த இந்த ஸ்டெப்ஸ் போக முடியாதபடியான காரியங்கள் இருக்கா? பிரச்சனையே இல்லை. ஏற்ற வேளையில ஏற்ற நேரத்தில் தேவன் அதை செய்து முடிக்க போதுமானவராயிருக்கின்றார். அவருக்கு நாங்கள் இடம் கொடுத்து நாங்கள் போகும்போது, அதுதான் நான் சொல்லுகிறதான காரியம். தேவன், நான் இந்த காரியம் நான் எல்லாவற்றையும் சொல்ல சொல்ல விரும்பவில்லை. நான் சில காரியங்களை சொல்லி போக விரும்புகின்றேன். பன்னெண்டாவது வசனம் சொல்லுகிறது, பதினோராவது வசனம் வெரி இம்பார்ட்டன்ட். அவன் ஆரோனுக்கு போக புறப்பட்டான், தகப்பனுக்கும் தாய்க்கும் கீழ்ப்படிந்து. அந்த பின் வசனத்தை பார்ப்போம் என்றால் அவன் என்ன சொல்லுகிறான், அவன் போகிறான் ஏனென்றால் தன்னுடைய தகப்பனுக்கும் தாய்க்கும் கனம். அது பைபிள் சொல்லுகிறது, உன் வாழ்நாட்கள் நீடித்திருக்கும்படி உன் தாயையும் தகப்பனையும் கனம் பண்ணுவாயாக என்று சொல்லி ஆண்டவராகிய தேவன் சொல்லுகிறார். உன் வாழ்நாட்கள் நீடித்திருக்கணுமா, உன் நீ நல்லா இருக்கணுமா, உன்னுடைய தாயையும் தகப்பனையும் கனம் பண்ணுவாயாக. அவன் அந்த வார்த்தையின்படி தாயையும் தகப்பனையும் கனம் பண்ணி அவன் அந்த தேசத்திற்கு போகின்றான். அப்படி அவன் தேசத்துக்கு போக புறப்படும் போதுதான் அந்த ஒரு இடத்திலே வந்து அவன் நிற்கின்றான். அவனுக்கு இருள் வருகின்றது. அந்த இடத்திலே அவன் படுக்கின்றான். அப்பொழுதுதான் தேவன் அவருக்கு அந்த சொற்பனத்தை கொடுக்கின்றார். பன்னெண்டாவது வசனத்திலே தேவன் வெளிப்படுகின்றார். பன்னெண்டாவது வசனம் சொல்லுகிறது, அங்கு அவன் சொற்பனத்தை காணுகிறான். அந்த சொற்பனம்தான் தேவன் முதல் அவனோடு கூடுகின்ற காரியம். பதிமூன்றாவது அவன் பார்க்கின்றான், வானத்துக்கும் பூமிக்கும் ஏணி வைக்கப்பட்டிருக்கிறது. அங்கு தேவ தூதர்களும் ஏறுகிறவர்களும் இறங்குகிறவர்களுமாய் இருக்கின்றார்கள். இது இயேசு கிறிஸ்துவுக்கான அடையாளம். மேலே வானத்திலேயும் கீழே பூமியிலும் அவர் ஒருவரே இணைக்கின்றவராய் இருக்கின்றார். அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அவன் அந்த ஏணியாய் பார்க்கின்றான். அவன் கிறிஸ்துவை அறியாதவனாய் இருக்கின்றான். அப்பொழுது கிறிஸ்துவின் நாமம் அங்கு கொடுக்கப்படவில்லை. அப்ப அவனுக்கு அங்கே மேலே தேவதூதர்கள் ஏறுகிறதும் இறங்குகிறதுமாய் காணப்படுகின்றான். அதே போல ஏனென்றால் இங்கிருந்து மேலே நாங்கள் ஏறுகின்றவர்களாய் பரலோக ராஜ்யத்துக்கு போகின்ற காரியங்கள், அதிலே நிறைய காரியங்கள் உண்டு. அப்ப அந்த ஏணியைக்கு மேலாக, அதற்கு மேலாக கர்த்தர் நிற்கின்றார்.
அப்ப பூமிக்கும் வானத்துக்கும் ஏணி இருக்கின்றது, அதற்கு மேலாக தேவன் இருக்கின்றார். இருந்து அவர் அவனுக்கு சொல்லுகின்றார், நான் உனக்கு தருவேன். அப்படி என்றால் என்னென்றால், நீ போ, நீ மீண்டும் இந்த இடத்துக்கு வருவாய், நான் உன்னை அழைத்து வருவேன், நீ வர வேண்டும், நீ மறந்துடாதே. சில காரியங்களை சொல்லிக்கொண்டே போகலாம், ஆனால் நேரம் போகாது. ஆண்டவர் அவனுக்கு ஏன் அந்த அந்த இடத்திலே, குறிப்பாய் அந்த இடத்திலே ஏன் அவர் தெரிந்து கொள்ளுகிறார் என்று சொன்னால், அந்த இடத்துக்கு அவன் பெத்தேல் என்று பெயர் வைப்பான் என்று அவருக்கு தெரியும். மற்றது, அவன் அந்த இடத்துக்கு திரும்பி வர வேண்டும், அந்த இடத்திலே நான் வாக்கு கொடுத்ததை நான் நிறைவேற்ற வேண்டும், இந்த இடத்திலே அவனுக்கு நான் அதை உணர்வித்து உணர்த்த வேண்டும் என்பதற்காக அவனுடைய இருதயத்திலே அவர் பேசுகின்றார். அதையெல்லாம் உணர்ந்த யாக்கோபு, அறிந்த யாக்கோபு ஒரு நேரத்திலே திரும்பி வருகின்றான். நாங்கள் உங்களை வாசிக்கலாம். முப்பத்தைந்தாவது அதிகாரத்திலே வாசிக்கும் போது தேவன் அவருக்கு அந்த இடத்தை அவன் தாண்டி போகும்போது அவனுக்கு பேர் கொடுக்கின்றார், இனி நீ யாக்கோபு என்று இராமல் இஸ்ரவேல் என்று இருப்பாய் என்று சொல்லி. அப்ப தேவனுடைய கட்டளைகளை எல்லாம் ஏற்று நடக்கும்போது தேவன் அங்கு அவனுக்கு அதை கொடுக்கின்றார். இப்ப தேவனுடைய சித்தத்தையும் தேவனுடைய சுதந்திரத்தையும் நாங்கள் அறிந்து நாங்கள் நடக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகளாய் வாழுகிற நாங்கள், கிறிஸ்தவர்கள் என்று சொல்லுகிற நாங்கள், கிறிஸ்தவர் தேவனுடைய பிள்ளைகள், கர்த்தருடைய பிள்ளைகள் என்று சொல்லுகிற நாங்கள் ரெண்டு காரியத்தை நாங்கள் அறிய வேண்டும். சுதந்தரிக்க வேண்டிய தேசத்தை அறிய வேண்டும், அதை மறந்து போகக்கூடாமல் காணப்பட வேண்டும். அதாவது எங்களுக்கு வைத்திருக்கிற நித்திய ஜீவனை நோக்கி போகின்றதான சிந்தையும் அதை நான் சுதந்திரிக்க வேண்டும் என்கின்ற ஆசையும் எனக்கு காணப்பட வேண்டும். அதை நான் மறந்து விடாமல் காணப்பட வேண்டும். அதை நான் மறந்து விடுவேனானால் நான் தேவனை தேட மாட்டேன். அதை நான் உண்மையாய் நான் அதை தேடுவேனானால் நான் தேவனிடத்திலே கட்டாயமே வருவேன். ஆனால் ஆண்டவர் தெரிந்து கொண்டவர் வருவார், அவர் தருவார். நித்திய ஜீவனை நாங்கள் இன்றைக்கு பெறுவதே எங்களுடைய வேலை. இன்று நாம் பூமியிலே வாழுகின்றோம். இந்த பூமியிலே நிறைய காரியங்கள் இருக்கின்றது. ஆனால் நாங்கள் மறக்கக்கூடாத காரியம் உண்டு. தேவனுடைய ராஜ்யம், தேவனுடைய சமூகம், வாக்குத்தத்தம். அதாவது வாக்குத்தத்தம் என்று நான் சொல்லுகிறது இயேசு கிறிஸ்துவானவர் சொன்னது, நித்திய ஜீவனை நான் உனக்கு தருவேன் என்பதை நான் உனக்கு தருகின்ற வாக்குத்தத்தமாய் இருக்கின்றது. அப்படியெல்லாம் நாங்கள் காணப்படும் போதுதான் நாங்கள் அவருடைய ராஜ்யத்தை நேசித்து, அவருடைய காரியங்களை நேசித்து, அவருக்குள்ளே நாங்கள் போகும்போது, அவைகளை நாங்கள் செய்யும் போது தேவன் எங்களோடு கூட இருந்து செய்கின்ற காரியம் பெரிதான காரியமாக இருக்கும்.
பதினைந்தாவது வசனத்தில் அவர் சொல்லுகிறார், நான் உன்னோடே கூட இருந்து நீ போகின்ற இடமெல்லாம் உன்னை காத்து. அவர் பாருங்க என்ன செய்கின்றார் என்றால், ஆண்டவர் அவனை காக்க வேண்டிய அவசியம் தேவனுக்கு உண்டுங்க. இஸ்ரவேலை, யாக்கோபை காக்க வேண்டிய அவசியம் தேவனுக்கு உண்டு. ஏனென்றால் அவனூடாக சந்ததி பெருக வேண்டும், அவனூடாக பன்னிரண்டு கோத்திரங்கள் உண்டாக வேண்டும், அவனூடாக பல ராஜாக்கள் உண்டாக வேண்டும், அதிலிருந்து பல ஜாதிகள் பிரிய வேண்டும், அந்த ஜாதிகளினூடாக தான் தேசத்தை ஆசீர்வதிக்க வேண்டும். இன்னொரு விஷயம் நான் சொல்லிட்டு போகிறேன். இன்றைக்கு இஸ்ரவேல் இல்லை என்றா, அதாவது இஸ்ரேல் ஜனம் இந்த பூமியில இல்லை என்றா, இந்த பூமி என்றைக்கோ அழிந்திருக்கும். இன்றைக்கு இஸ்ரவேல் ஜனம், அந்த இஸ்ரேல் ஜனம் இந்த பூமியை பெரிய ஒரு பங்காய் காணப்படுகின்றது. அந்த இஸ்ரவேல் ஜனம் என்று சொல்லப்படுகிறது யூதா கோத்திரம் இந்த யாக்கோபினூடாய் வந்தது. அதே போலதான் கிறிஸ்துவை பூமிக்கு கொடுக்கும்படி தேவனால் காக்க வேண்டிய ஜனங்களை தேவன் காத்தார், நடத்தினார், கொண்டு சேர்த்தார். இன்றைக்கும் யாராலெல்லாம் கிறிஸ்து பூமிக்கு கொடுக்கப்படுகிறார்களோ, யாராலெல்லாம் காரியங்கள் நிறைவேறுகின்றதோ, அந்த ஒவ்வொன்றையும் தேவன் காத்து நிறைவேற்றி நடத்தி வருகின்றார். அதே நேரத்தில் பிசாசானவனும் தன்னுடைய கிரியைகளை செய்து கொண்டுதான் இருக்கின்றான். தேவனும் தன்னுடைய காரியத்தை செய்து கொண்டு இருக்கின்றார். ஆனால் பிசாசானவன் தான் அழிந்து போக போகின்றேன், தனக்கு தன்னுடைய முடிவு நாள் வருகிறது என்று தெரிந்தபடியினால் அவன் சில காரியங்களை செய்து கொண்டிருக்கின்றான். ஆனால் தேவனுடைய கரத்துக்கு மேலாய் அவனால் எதுவும் செய்ய முடியாது. அதனாலே தான் அவர் சொல்லுகிறார், நான் உன்னோடு கூட இருந்து நீ போகிற இடமெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு நான் உன்னை திரும்பி வர பண்ணுவேன். அவர் சொல்லுகிறார், நான் உன்னை திரும்பி வர பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். நீ திரும்பி வருவாய், எல்லாம் செய்வாய் என்று முதல் சொன்னவர் என்ன சொல்லுகிறார் என்றால், நான் உன்னை திரும்பி வர பண்ணுவேன், நீ வருவாய், நீ ஓடிவிட முடியாது. தேவனுடைய திட்டத்தை அசட்டை பண்ணவே கூடாத ஒரு மனுஷன். தேவன் செய்ய நினைத்ததை அவர் செய்வார். யாக்கோபை வைத்து நான் சொல்லுகிறதான காரியம், தேவனுடைய விருப்பத்துக்கு திட்டத்துக்கு நாங்கள் இடம் கொடுப்போமானால், நாங்கள் அவருக்கு கீழ்ப்படிந்து நடப்போமானால், அவர் எங்களுக்கு சொல்லுவார், சொன்னதை செய்து முடிப்பார். அவர் சொல்லுகிறார், நீ படுத்திருக்கிற இந்த பூமியை நான் உனக்கு தரும் சந்ததிக்கும் தருவேன் என்று பதிமூன்றாவது வசனத்தில் சொல்லுவார். அப்ப நீ படுத்திருக்கிற சந்ததியை பூமியினை உனக்கும் உன் சந்ததிக்கும் தருவேன் என்றால் நீ அந்த இடத்திலே வந்து குடியிருப்பாய், நீ அந்த இடத்திலே வாசம் பண்ணுவாய். லண்டன்ல உனக்கு விசா தருவேன் என்று சொன்னால் விசா வேண்டிட்டு போய் நான் என்ன கனடாவிலேயா இருக்க போறேன் அல்லது இந்தியாவிலேயா இருக்க போறேன், இல்லைன்னா சோமாலியாவில் இல்லை, யூகேல தான் இருக்க போறேன். அப்ப அதே மாதிரி தான் நான் இந்த இடத்தை உனக்கு தருவேன் என்றால் நீ இந்த இடத்தில் வந்து வாசம் பண்ணுவாய், நீ உன் சந்ததி இந்த இடத்துல குடியிருக்கும். அப்படி என்றால் என்ன செய்ய வேண்டும்? திரும்ப நான் உன்னை அழைத்து வர வேண்டும். அப்ப நீ திரும்பி வர வேண்டும் என்றெல்லாம் முதல் சொன்ன தேவன் பதினைந்தாவது வசனத்திலே சொல்லுகிறார், உன்னை திரும்பி வர பண்ணுவேன், நான் உன்னை வர பண்ணுவேன், நீ வருவாய், அவ்வளவுதான் விஷயம் முடிஞ்சது. ஆனால் அவன் அதை ஏற்றுக்கொள்ளுகிறான். அப்ப பிறகு கர்த்தர் நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்றார். நான் இந்த வார்த்தைகளை எல்லாம் சொல்லுகிற தேவனாகிய கர்த்தர் நானே, ஆனால் நான் இவைகளையெல்லாம் உன்னோடு கூட இருந்து செய்வேன். நான் இதையெல்லாம் செய்யும் போது நானே கர்த்தர் என்று நீ அறிந்து கொள்ளுவாய் என்று சொல்லி எங்களுடைய வாழ்விலும் சில காரியங்கள் சில வேளைகளிலே நாங்கள் நினைப்பதுண்டு, ஆண்டவரே ஏன் இது நடக்கின்றது, ஏன் எனக்கு முன்னாக இருள் இருக்கின்றது, ஏன் எனக்கு நான் ஓட முடியல, மற்றவர்கள் அவ்வளவாய் காணப்படுகின்றார்களே, எனக்கு மட்டும் ஏன் இப்படி காணப்படுகின்றது என்று. சில வேளையிலே ஈசாக்கு என்னுடைய மகன் யாக்கோபு யோசித்திருக்கலாம். ஏனென்றால் தனக்கு சகோதரன் இன்னொருவன் இருக்கிறான். ஈசாக்குக்கு ரெண்டு பிள்ளைகள், தன்னுடைய சகோதரன் ஆல்ரெடி திருமணம். அந்த இடத்திலே பெண்கள் உண்டு, பார்வைக்கு அழகான பெண்கள் உண்டு. அந்த இடத்திலே பெண்கள் இல்லாம இல்லை, அவனுக்கு இருதயத்துக்கு பிடிக்கத்தக்கதான அழகுள்ள பெண்கள் அந்த இடத்திலே உண்டு. ஆனாலும் அவன் அந்த இடத்திலே தனக்கு விருப்பமானதை தெரிந்து கொள்ளாமல் தன் தகப்பனாகிய ஆபிரகாம் தனக்கு சொன்னதை, தாயும் தனக்கு சொன்னதை நிறைவேற்றும்படி அந்த இடத்திற்கு போகிறான் என்றால் அவன் தன்னுடைய இஷ்டத்துக்கு அங்கு நடக்காதபடிக்கு அவனை இருதயத்திலே சிந்தைகளை நினைவுகளை வைத்து நடத்தினவர் கர்த்தர். ஏனென்றால் தகப்பனுக்கு ரெண்டு பிள்ளைகள், ஒருவன் தகப்பனுக்கு வாசித்து பார்த்தீங்கன்னா தெரியும், தகப்பனுக்கு அது பிடிக்கல என்று தெரிந்தும் அந்த ஜனத்திலே அவன் போய் பெண் கொள்ளுகிறான். அதாவது என்னுடைய அப்பாக்கு இவர்களை பிடிக்கல, இவர்கள் பிரியமில்லை, இதுக்குள்ள நான் திருமணம் செய்யக்கூடாது என்று என் சகோதரனுக்கு சொல்லுகிறார். நான் போய் செய்வேன், ஏனென்றால் என் அப்பனுக்கு அப்பாவுக்கு பிரியமில்லாத காரியத்தை நான் செய்வேன் என்று சொல்லி இன்றைக்கும் தேவனுடைய பிள்ளைகளும் ஆகிய நாங்கள், கிறிஸ்தவர்கள் ஆகிய நாங்கள், இந்த பைபிளிலே எழுதப்பட்டிருக்கின்ற காரியங்கள், சொல்லப்பட்டிருக்கின்ற காரியங்களுக்கு நாங்கள் தேவனுடைய சத்தத்துக்கு செவி கொடாமல் எங்களுடைய இஷ்டப்படிக்கு எங்களுடைய சகோதரர்கள் என்று சொல்லப்படுகிற மற்றவர்கள், தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள், தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லப்படுகின்ற பிள்ளைகள் தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள் செய்வதை பார்த்து நாங்களும் செய்வோமானால் நாங்கள் யாக்கோபை போல தேவனுடைய சித்தத்தை சுமந்து செல்லுகிறவர்களாய் இருக்க மாட்டோம். அன்று ஆபிரகாமினுடைய தேவன்தான் ஈசாக்குக்கும் தேவன், யாக்கோபுக்கும் தேவன், யாக்கோபினுடைய சகோதரனுக்கும் அவர்தான் தேவன். இன்றைக்கு இருக்கின்ற சகல சகோதரர்களுக்கும் அவர்தான் தேவன். அப்ப அந்த தேவனுடைய சத்தத்தை அவன் கேட்க விருப்பமில்லாமல் போனான். தகப்பனுக்கு சகோதரனுக்கு சொல்லுகிறதை அவன் செவிகளிலே விழுந்தும் அவன் கேட்காம போனான். ஏனென்று சொன்னால், ஏசா எப்படி செய்கிறான் என்றால், நான் வாசிக்கிறேன் பாருங்க. ஏழாவதிலிருந்து ஏழு எட்டு வாசிக்கின்றேன். யாக்கோபு தன் தகப்பனுக்கும் தன் தாய்க்கும் கீழ்ப்படிந்து பதான் அராமுக்கு போ புறப்பட்டு போக ஏசா கண்டதினால், கானானியருடைய குமாரத்திகள் தன் தகப்பனாகிய ஈசாக்கின் பார்வைக்கு ஆகாதவர்கள் என்பதை ஏசா அறிந்ததினாலும் ஏசா இஸ்மவேலிடத்திற்கு போய் தன் முன்னிருந்த காரியத்தை விட்டுட்டு அந்த இஸ்மவேல் சந்ததியிலே அவன் போய் பெண் கொள்ளுகிறான். இது நான் வேறு டீப்பாக போக விரும்பவில்லை, நேரம் போதாது. தகப்பனுக்கு பிரியமில்லை என்று அறிந்தும், ஸோ இங்கே நாங்கள் வெரி இம்பார்ட்டன்ட், சகோதரனுக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், தகப்பன் சொல்லுகிறார், இது எனக்கு பிரியமில்லை, நீ இன்ன இடத்துக்கு போய் திருமணம் பண்ணு, ஏனென்றால் உன்னுடைய மூத்த சகோதரன் ஆல்ரெடி இன்னொரு திருமணத்தை செய்து விட்டான், நான் அவனுக்கு சொல்ல முடியாது என்று. ஆனால் அதை கேட்ட ஏசாவாகிய மூத்த சகோதரன் என்ன செய்திருக்க வேண்டும்? ஓ, இது தகப்பனுக்கு பிரியமில்லை, நான் அதை செய்யக்கூடாதென்று அவன் நினைத்திருக்கணும். அவன் அப்படி செய்யாமல் தன் தகப்பனுக்கு விரோதமாய் எழும்பி ஒரு காரியத்தை செய்கின்றான். தகப்பனுடைய வார்த்தைக்கு விரோதமாய் எழும்பி ஒரு காரியத்தை செய்கின்றான். இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற நாங்களும், கிறிஸ்துவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற நாங்களும், எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த தேவனாகிய கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடப்போமானால் யாக்கோபை போல தேவனுடைய சித்தத்தையும் அவருடைய ராஜ்யத்தின் காரியங்களை சுமந்து செல்லுகிறவர்களாய் காணப்படுவோம். இந்த வார்த்தையை நாங்கள் அசட்டை பண்ணி தேவனுடைய வார்த்தைக்கு அசட்டை பண்ணாமல் எங்களுடைய இஷ்டத்துக்கெல்லாம் நாங்கள் செய்ய, தகப்பனுக்கு பிரியமில்லாத காரியங்களை எல்லாம் நாங்கள் செய்ய முற்ப முற்படுவோமானால் நாங்கள் தேவனுக்கு பிள்ளைகளாய் இருக்க மாட்டோம்.
அதாவது பரலோக ராஜ்யத்தையும் சுதந்திரிக்க முடியாது, தேவனுடைய ராஜ்யத்தையும் சுதந்திரிக்க முடியாது. நான் இதோடு கூட முடிக்க விரும்புகின்றேன். தேவன் சொன்னதை செய்து முடிக்க போதுமானவராயிருக்கின்றார். ஆனால் தேவன் எங்களை கொண்டு செய்து முடிப்பேன் என்று சொன்னதை செய்ய இடம் கொடுத்து ஓட வேண்டியது எங்களுக்கு அதிக கட்டாயமாக இருக்கின்றது. பிதாவாகிய தேவனே, உம்முடைய சமூகத்திலே ஒப்புக் கொடுக்கின்றோம். அன்று ஆபிரகாமினுடைய வாச அந்த வார்த்தைக்கு செவி கொடுத்து யாக்கோபு போனதை நீர் கண்டீர், அவனோடு கூட இருந்தீர், ஆசீர்வதித்தீர். தேவரீர் இன்றும் நீர் எங்களுக்கு கிறிஸ்துவனூடாக, அப்போஸ்தலர்கள், பரிசுத்தாவியானவரூடாக நீர் கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த ஜீவனுள்ள புத்தகம் உண்டு ஆண்டவரே. இதனுடைய வார்த்தைகள் உண்டு ஆண்டவரே. இந்த வார்த்தைகளை கேட்டு கீழ்ப்படிந்து நாங்கள் உம்முடைய ராஜ்யத்தின் காரியங்களை சுமந்து செல்லவும் ஆண்டவரே, நீர் தெரிந்து கொண்ட ஜனங்களுக்கு ஆண்டவரே அந்த பாதைகளுக்குள்ளே கடந்து செல்லவும் ஆண்டவரே, நீர் எங்களுக்கு துணையாக இருப்பீராக. உம்முடைய சத்தத்துக்கு கீழ்ப்படியவும் பிதாவே, உம்முடைய சமூகத்துக்குள்ளே நாங்கள் காணப்படவும் உம்முடைய ராஜ்யத்துக்குள்ளே காணப்படவும் நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டுவீராக. அன்று நாங்கள் உமக்கு கீழ்ப்படிந்து காணப்பட எங்களுக்கு இன்றும் கிருபை தாரும். இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தில் பிதாவே, ஆமென்.